ஹாய் கைஸ், நம்ம இப்போ என்ன பார்க்க போறோம்னா, மத்திய அரசின் ஐந்து லட்சம் ரூபாய் மருத்துவ காப்பீடு திட்டத்தை பற்றி ஒரு சில தகவல்லாம் இந்த வீடியோல பார்க்கலாங்க. அதாவது இந்த திட்டத்துக்கு வந்து எப்படி அப்ளை பண்றது, இதுக்கான எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா என்ன, ஸோ இதில் வந்து யாரெல்லாம் இருக்கீங்க எப்படி செக் பண்றது, ஸோ இதை பற்றின ஒரு சில தகவலாம் இந்த வீடியோல பார்க்கலாங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ இந்த ஸ்கீம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. மோடி அரசு தான் வந்து போன பட்ஜெட், அதாவது ரெண்டாயிரத்தி பதினெட்டு பட்ஜெட் அப்போ இது வந்து அறிமுகப்படுத்தினாங்க. இது வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு செப்டம்பர் மாதம் தான் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க. ஸோ நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ இது வந்து கேள்விப்படாதவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஸோ இந்த ஸ்கீமோட நேம் பார்த்தீங்கன்னா ஆயுஷ்மான் பாரத் யோஜனாங்க. இது மோடி அரசு வந்து அறிமுகப்படுத்தினாங்க. அந்த போன பட்ஜெட்ல வந்து தாக்கல் பண்ணாங்க. இது ஃபுல் ஃபெச்டாக பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி பதினெட்டு தான் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கீமை வந்து எல்லாருக்கும் போய் சேர்ந்துச்சுங்க. ஸோ இந்த ஸ்கீம் மூலியமா பார்த்தீங்கன்னா சுமார் பத்து கோடி பேர் வந்து பயன்பெறுவார்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஸ்கீம்ல பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு வந்து ஒரு குடும்பத்துக்கு வந்து அஞ்சு லட்ச ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்குங்க. அதாவது அவங்களுடைய மருத்துவ செலவுலாம் பார்த்தீங்கன்னா அந்த அஞ்சு லட்ச ரூபாய்க்குள்ள பண்ணிக்கலாம் அப்படின்னு வந்து மத்திய அரசு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஸ்கீம் பற்றின இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தெரியணுமா, இந்த வெப்சைட்ல கொடுத்துருக்காங்க. P M J dot G O V dot in இந்த வெப்சைட்ல நீங்கள் தெரிஞ்சுக்கலாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் டோல் ஃப்ரீ நம்பரும் கொடுத்துருக்காங்க, one one four triple five. So இந்த நம்பருக்கும் நீங்கள் ஃபோன் பண்ணி இந்த ஸ்கீம் பற்றின இன்ஃபர்மேஷன் நீங்கள் கெதர் பண்ணிக்கலாம். இந்த ஸ்கீம் மூலிமா பார்த்தீங்கன்னா எல்லா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லையும் நிறைய ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்லையும் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கீம் வந்து நீங்கள் பெறலாங்க. நீங்கள் அங்கே வந்து ஒரு ரூபா கூட செலவு பண்ண தேவையில்ல. எல்லா செலவும் பார்த்தீங்கன்னா மத்திய அரசாங்கமே ஏற்றுக்கும். ஸோ இது டோல் ஃப்ரீ நம்பர் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட்னா வந்து அங்கே ஃபோன் பண்ணி கேளுங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு நியர்பை இருக்க சிஎஸ்சி சென்டரில் கூட இதை பற்றின ஸ்கீம் பற்றின எக்ஸ்பிளனேஷன் கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லைன்னா சப்போஸ் அங்கேயும் உங்களுக்கு ஆக்சஸ் கிடைக்கலன்னா அங்காடி அங்காடி ஒர்க்கர்ஸ், அதுக்கப்புறம் ஆஷா ஒர்க்கர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கீம் பற்றின எக்ஸ்பிளனேஷன் கொடுப்பாங்க. அங்கே போய் கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. ஸோ இந்த ஸ்கீமுக்கு யார் யாரெல்லாம் எலிஜிபிள்னு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து நம்மளை பற்றின ரெக்கார்டு வச்சிருக்கேங்க. அதாவது வருஷம் வருஷம் சென்சஸ் எடுக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த சென்சஸ் மூலிமா வந்து அவங்க வந்து ஒரு டேட்டா லிஸ்ட் வச்சிருக்காங்க. ஸோ அந்த அந்த லிஸ்ட்ல அந்த லிஸ்டோட பேர் பார்த்தீங்கன்னா எஸ்சிசிசின்னு சொல்லுவாங்க. அதாவது study of socio economic status of rural and urban households சொல்லுவாங்க. ஸோ அந்த லிஸ்ட்ல வந்து உங்க நேம் இருந்துச்சுன்னா நீங்க வந்து இந்த மருத்துவ காப்பீட்டுக்கு வந்து நீங்க இலவசமா பெறலாங்க. ஸோ அது வந்து நம்ம அந்த லிஸ்ட்ல எப்படி நேம் இருக்குன்னு எப்படி செக் பண்ணுறதுன்னு நான் சொல்றேன். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நீங்க உங்களுடைய குடும்ப வருமானம் உங்ககிட்ட என்ன இருந்துச்சுன்னா நீங்க வந்து இந்த இந்த ஸ்கீமை வந்து நீங்க அவைல் பண்ணிக்க முடியும், அதாவது பயன்பெற முடியும் பார்த்தீங்கன்னா. ஸோ உங்களுக்கு குடும்ப வருமானம் பார்த்தீங்கன்னா அவங்க பத்து லட்சம் சொல்றாங்க. ஒரு சில தரப்புலாம் பத்து லட்சத்துக்குள்ள இருந்துச்சுன்னா கண்டிப்பா இந்த ஸ்கீம்ல நீங்க எலிஜிபிள்னு சொல்றாங்க. அது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட வந்து ஏதாச்சும் ஒரு ஐடி ப்ரூஃப், அதாவது ரேஷன் கார்டு இல்லை ஓட்டர் ஐடி, ஆதார், இது மாதிரி ஏதாச்சும் ஒரு ஐடி ப்ரூஃப் இருந்தாலே ஓகேங்க. ஸோ இந்த ஸ்கீமில் நீங்கள் இருக்கீங்களா இல்லையா எப்படி தெரிஞ்சுக்கிட்டு நம்ம பார்க்கலாங்க. வெப்சைட் நேம் பார்த்தீங்கன்னா P M J dot G O V dot in. இந்த வெப்சைட்டுக்கு வந்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மொபைல் நம்பர் கேட்கும், இதில் கேப்சா என்ட்ரி கேட்கும். ஸோ இது வந்து மொபைல் நம்பர் பார்த்தீங்கன்னா உங்கள் குடும்ப தலைவர் நம்பர் தான் என்டர் பண்ணணும்னு அவசியம் இல்லைங்க. யார் நம்பர்னா நீங்கள் என்டர் பண்ணிக்கலாம். யார் நம்பர்னா என்டர் பண்ணிவிட்டு நீங்கள் உள்ளே போய் சர்ச் பண்ணலாங்க. ஸோ இப்போ வந்து நான் ஒரு நம்பரை என்டர் பண்ணி கேப்சா கொடுத்து ஜென்ரேட் ஓடிபி கொடுத்தீங்கன்னா போதுங்க. உங்கள் மொபைல் நம்பர் ஒரு ஓடிபி ரிசீவ் ஆகும். அந்த ஓடிபி நீங்கள் ப்ரொவைட் பண்ணணும். ப்ரொவைட் பண்ணிங்கன்னா நீங்கள் உள்ளே லாகின் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் வந்து உங்கள் மொபைல் நம்பர் ஓடிபி கொடுத்து நீங்கள் உள்ளே வந்துட்டீங்கன்னா டேஷ்போர்டு இப்படி தாங்க இருக்கும். ஸோ இதில் வந்து எந்த ஸ்டேட் நீங்கள் சூஸ் பண்ணணும். நான் தமிழ்நாடு கொடுக்குறேன். தென் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதிலே வந்து செலக்ட் கேட்டகரி கேட்குறாங்க. ஸோ இதில் வந்து ஒரே ஆப்ஷன் தான் கொடுத்துருக்காங்க, சர்ச் பை நேம். ஜஸ்ட் அது கொடுங்க. கொடுத்துட்ட உடனே இப்போ வந்து நீங்கள் வந்து உங்கள் குடும்ப தலைவர் நேம் என்ட்ரு பண்ணாங்க. அதாவது உங்கள் ஃபேமிலி மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பத்தில் வந்து அவங்க தலைவர் நேம் தான் வந்து அவங்க பேரில் தான் வந்து மருத்துவ காப்பீடே இருக்குங்க. ஸோ அதனால் என்ன பண்ணுங்க, உங்கள் குடும்ப தலைவர் நேம் என்ட்ரு பண்ணுங்க. நான் ஃபார் எக்ஸாம்பிள் நான் பாலகுமார்னு என்ட்ரு பண்ணுறேன்னு வச்சுக்கோங்களேன். பாலகுமார்னு என்ட்ரு பண்ணி வச்சுட்டுங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லா க்ரைட்டீரியா கொடுக்கணும்னு அவசியம் இல்லைங்க. ஒரு சில இன்ஃபர்மேஷன் மட்டும் கொடுத்து நீங்கள் ஷார்ட் லிஸ்ட் பண்ணிக்கலாம். நான் என்ன பண்ணுறேன்னா இப்போ எல்லா நேமும் கொடுத்து சர்ச் கொடுத்தீங்கன்னா ஒரு சில டேட்டா அவைலபிள் கிடைக்காது. ஏன்னா வந்து லாஸ்ட் நேம் ஃபஸ்ட் நேம் மாறலாம், இல்லை வந்து ஏதாச்சும் ஒரு இன்ஃபர்மேஷன் மா தப்பாக இருந்தால் கூட உங்களுக்கு டேட்டா கிடைக்காது. ஸோ என்ன பண்ணுறேன்னா இப்போ நேம் கொடுத்துருக்கேன், அதுக்கப்புறம் பின்கோட் கொடுத்துக்கிறேன். இப்போது இந்த பின்கோட் கொடுத்துட்டு, ஏன்னா பின்கோட் பார்த்தீங்கன்னா யூனிக்காக இருக்குங்க. ஸோ அதில் வந்து மாற்றம் இருக்காது. இப்போ நேமில் பார்த்தீங்கன்னா ஒரு சிலர்லாம் வந்து ஸ்பேஸ் வரும், ஒரு சில ஸ்பேஸ் வராது. ஃபஸ்ட் நேமுக்கும் லாஸ்ட் நேமுக்கும் ஸ்பேஸ் வரும். ஒரு சிலதுலாம் ஒரு சிலதுலாம் வந்து ஃபுல்லாக டைப் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதனால் வந்து உங்களுக்கு ரிசல்ட் சரியாக கிடைக்காது. ஸோ பின்கோடை பார்த்தீங்கன்னா யூனிக்காக இருக்கும்ல. ஸோ நான் பின்கோட் கொடுத்துக்கிறேன். இப்போ நான் சர்ச் கொடுக்குறேங்க. இப்போது நேம் கொடுத்துட்டு சர்ச் கொடுத்துருக்கேன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து இந்த பின்கோடில் வந்து ஒரு அஞ்சு பேர் காட்டுது எனக்கு. ஸோ இது மாதிரி இது இது மூலிமா வந்து இந்த லிஸ்ட்டில் நீங்கள் இருக்கீங்களா இல்லை தெரிஞ்சுக்கலாங்க. ஜஸ்ட் என்ன பண்ணுறீங்கன்னா உங்கள் ஃபேமிலி டீட்டெயில்ஸ் கொடுங்க. அதில் கொடுத்தீங்கன்னா உங்கள் ஃபேமிலி இருக்க மெம்பர்ஸ்லாம் காட்டும் இதில். ஸோ இது மாதிரி உங்கள் இந்த லிஸ்ட்டில் நீங்கள் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த மோடி அரசின் இந்த அஞ்சு லட்ச ரூபாய் மருத்துவ காப்பீடு திட்டத்துக்கு நீங்கள் எலிஜிபிளுங்க. இலவசமாக வந்து நீங்கள் அஞ்சு லட்சத்துக்குள்ளே ஒரு வருஷத்துக்கு நீங்கள் வந்து ட்ரீட்மெண்ட் வந்து எடுத்துக்கலாம். ஸோ இது மாதிரி தான் பார்த்தீங்கன்னா உங்கள் இந்த லிஸ்ட்டில் வந்து உங்கள் நேம் இருக்கா இல்லையா செக் பண்ணுங்க. ஜஸ்ட் நேம் கொடுங்க. இதில் பார்த்தீங்கன்னா எது யூனிக்காக இருக்குமோ அந்த நம்பர் கொடுங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து டிஸ்ட்ரிக்ட் கொடுக்கலாம், இல்லை நீங்கள் வந்து பின்கோட் கொடுக்கலாம். ஏன்னா இதெல்லாம் யூனிக்காக இருக்கும். ஏஜ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரே ஏஜில் நிறைய பேர் இருக்கலாம். ஸோ அதெல்லாம் ஷார்ட்டேஜ் பண்ணது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா அட் ஏ டைமில் வந்து அஞ்சு ரிசல்ட் தான் ஷோ ஆகுங்க. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஷோ ஆகாது. ஸோ அதனால் அஞ்சு ரிசல்ட் காட்டுற மாதிரி நீங்கள் இருக்கிற டேட்டா கொடுத்தா மட்டும் தான் வந்து உங்களுக்கு காட்டும் இதில். ஸோ இதில் வந்து உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் இருக்கா செக் பண்ணிக்கோங்க. இதில் நான் கொடுத்த நேமுக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சு பேர் காட்டுது எனக்கு. அஞ்சு பேரில் வந்து உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம்.
ஸோ ஒன்ஸ் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த மத்திய அரசின் மருத்துவ காப்பீடு திட்டத்துக்கு நீங்கள் எலிஜிபிளுங்க. வருஷத்துக்கு வந்து அஞ்சு லட்ச ரூபா கூட ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம். பட் ஆனால் வந்து நீங்கள் ப்ரீமியம் வந்து ஆயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. அதை பற்றின இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தேவைன்னா நான் சொன்ன மாதிரி டோல் ஃப்ரீ நம்பருக்கு கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அது எங்கே கட்டணும், எப்படி பே பண்ணணும், ஸோ இதை பற்றின இன்ஃபர்மேஷன் வந்து நீங்கள் அங்கே தெரிஞ்சுக்கலாங்க நீங்கள். ஸோ இந்த வெப்சைட் தான் பார்த்தீங்கன்னா அந்த மருத்துவ காப்பீடு திட்டத்துக்கான அஃபிஷியல் வெப்சைட்டுங்க, P M J dot G O V dot in. So இந்த வெப்சைட்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் எலிஜிபிளாக இல்லையான்னு தெரிஞ்சுக்கலாம். நான் ஆல்ரெடி சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன் உங்களுக்கு. இந்த ஆம் ஐ எலிஜிபிள் கொடுத்தீங்கன்னா லாகின் பேஜ் வரும். அதை மொபைல் நம்பர் ப்ரொவைட் பண்ணி ஓடிபி ரிசீவ் பண்ணி செக் பண்ணிக்கலாம் நீங்கள் உங்களுடைய பேர் அதில் இருக்கா இல்லையான்ட்டு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா எந்தெந்த ஹாஸ்பிட்டலில் வந்து நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம் அதெல்லாம் கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா list of document, list of empanelled hospitals கொடுத்துருக்காங்க. அப்புறம் டவுன்லோட் டாக்குமெண்ட்ஸ். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில யூஸ்ஃபுல்லான ஆப்ஷன்லாம் கொடுத்துருக்காங்க, செக் பண்ணிக்கலாங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து எந்தெந்த ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம் நான் காட்டுறேன் இப்போது. ஸோ ஜஸ்ட் வந்து இந்த லிங்க் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆகும் இதில். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஸ்டேட்டு டிஸ்ட்ரிக்ட் கொடுத்தீங்கன்னா போதுங்க. ஸோ அப்புறம் வந்து ஹாஸ்பிட்டல் டைப் கேட்குறாங்க. ஹாஸ்பிட்டல் டைப் அதுக்கு பப்ளிக்கா இல்லை ப்ரைவேட்டா, ஸோ அதை நீங்கள் கொடுத்துக்கலாங்க. ஸோ கொடுத்தீங்கன்னா தென் வந்து ஸ்பெஷாலிட்டி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து முக்கியமாக வந்து எந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்டுக்கு நீங்கள் வந்து எடுக்க விரும்புகிறீங்களோ ஸோ அது நீங்கள் கொடுத்து நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா கரெக்டான ரிசல்ட் உங்களுக்கு காட்டும். சப்போஸ் வந்து நீங்கள் எல்லா ட்ரீட்மெண்ட்டும் நீங்கள் உங்களுக்கு எல்லா ஹாஸ்பிட்டலும் எல்லா ஹாஸ்பிட்டலும் ஷோ ஆகணும்னா பர்டிகுலர் டிஸ்ட்ரிக்டில் வந்து எங்கெங்கெல்லாம் வந்து ஃப்ரீயாக வந்து இந்த சர்வீஸ் ப்ரொவைட் பண்ணுறாங்களோ அது அந்த ஹாஸ்பிட்டல் எல்லா நேமும் ஷோ பண்ணோம்னா நீங்கள் ஜஸ்ட் இந்த இந்த ஆப்ஷன் நீங்கள் செலக்ட் பண்ணாதீங்க, விட் பிளாங்காக விட்டுருங்க. தென் ஹாஸ்பிட்டல் நேம் நீங்கள் எதுவும் கொடுக்க தேவையில்ல. ஹாஸ்பிட்டல் நேமே கொடுத்துருக்காங்க, எந்தெந்த ஹாஸ்பிட்டல் கொடுத்துருக்காங்க அதுவும் நீங்கள் கொடுக்க தேவையில்ல. ஜஸ்ட் என்ன பண்ணுறீங்கன்னா உங்கள் ஸ்டேட்டு, உங்கள் டிஸ்ட்ரிக்ட்டு, அதுக்கப்புறம் வந்து ஹாஸ்பிட்டல் டைப் சூஸ் பண்ணிக்கோங்க. நான் ப்ரைவேட் கொடுத்துருக்கேன், ஃபார் ப்ராஃபிட் கொடுத்துருக்கேன். ஸோ இதில் என்ன பண்ணுறீங்கன்னா உங்களோட கேப்சா கோடு வந்து என்டர் பண்ணிக்கோங்க. கேப்சா கொடுத்துருக்கோங்க பார்த்தீங்கன்னா அந்த கேப்சா கோடு வந்து என்டர் பண்ணிக்கோங்க. ஒன்ஸ் நீங்கள் கேப்சா கோடு என்டர் பண்ணிவிட்டு சர்ச் கொடுத்தீங்கன்னா இதில் வந்து கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எந்தெந்த ஹாஸ்பிட்டலில் வந்து இவங்க இந்த டிஸ்ட்ரிக்டில் வந்து எந்தெந்த ஹாஸ்பிட்டலில் வந்து இந்த ஃபெசிலிட்டி இருக்குது, கேஷ்லெஸ் டிரான்சாக்ஷன் எந்தெந்த ஹாஸ்பிட்டல் நீங்கள் பண்ணிக்கலாம், இந்த மத்திய அரசு அஞ்சு லட்ச ரூபாய் திட்டத்துக்கு வந்து எந்தெந்த ஹாஸ்பிட்டல் எலிஜிபிள் அது காட்டும் பாருங்கள். ஸோ இதில் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்காங்க, ஹாஸ்பிட்டல் அட்ரஸ் இருக்குது, என்ன ஸ்பெஷாலிட்டிஸ்ன்னு கொடுத்துருக்காங்க, இந்த ஹாஸ்பிட்டலில் என்னென்ன ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம்னு கொடுத்துருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா அந்த இது வந்து கோடுங்க, இது வந்து அந்த ட்ரீட்மெண்ட்டோட கோடு, அதுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் இங்கே கொடுத்துருக்காங்க. எம் ஒன்னா என்ன, எஸ் ஒன்னா என்ன, ஸோ இதில் செக் பண்ணிக்கோங்க நீங்கள். ஸோ இந்த மருத்துவ காப்பீட்டுக்கு வந்து இந்த திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்டில் பார்த்தீங்கன்னா இந்த ஹாஸ்பிட்டல்லாம் எலிஜிபிளாக இருக்குங்க. ஸோ அது மாதிரி வந்து இங்கே நிறைய டிஸ்ட்ரிக்ட் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு இருபது டிஸ்ட்ரிக்ட் மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், இந்த ஃபெசிலிட்டி வந்து உங்கள் டிஸ்ட்ரிக்டில் இருக்கான்ட்டு இல்லையான்ட்டு. இதில் வந்து நீங்கள் ஹாஸ்பிட்டல் டைப்லாம் மாற்றி பார்க்கலாம். Public, private not for profit, private for profit. So இதில் நீங்கள் மாற்றி கூட செக் பண்ணி பார்க்கலாம். இந்த எந்தெந்த ஹாஸ்பிட்டலாக வந்து இந்த ஸ்கீம் வந்து எலிஜிபிள்னு செக் பண்ணிக்கலாங்க நீங்கள். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே டவுன்லோட் டாக்குமெண்ட்ஸ் ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, அது பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து இந்த ஸ்கீம் பார்த்தீங்கன்னா ஒரு சில இன்ஃபர்மேஷன் கைட்லைன்ஸு, என்ன எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியா, ஒரு சில இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் நீங்கள் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க.
நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், ஒவ்வொன்றையும் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தான் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த டவுன்லோட் டாக்குமெண்ட் ஆப்ஷனு செக் பண்ணி பாருங்கள். ஸோ நான் நான் கொடுத்த இந்த தகவல் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு எதனா டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் பண்ணுங்கள், நான் கிளாரிஃபை பண்ணுறேன். So thank you guys.
Ayushman மருத்துவ காப்பீடு திட்டம் ஏழை எளிய மக்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாக அமைந்துள்ளது. இந்த திட்டத்தின்படி முதற்கட்டமாக பத்து கோடி கிராமப்புற நகர்ப்புற கூலி தொழிலாளர்கள் பயன்பெறுவர். வங்கிக் கணக்கு வைத்திருக்கும் எழுபது வயதுக்கு உட்பட்டவர்கள் யாராக இருந்தாலும் இந்த திட்டத்தில் இணைந்து கொள்ள வகை செய்யப்பட்டு உள்ளது. மருத்துவ காப்பீடு திட்டத்தின்படி குடும்பம் ஒன்றிற்கு ஆண்டுக்கு ஐந்து லட்சம் ரூபாய் வரை மருத்துவ காப்பீடு பெற முடியும். இந்த திட்டத்தின்படி ஆண்டுக்கு ஆயிரம் ரூபாய் பிரீமியம் செலுத்த வேண்டும். மருத்துவ காப்பீடு திட்டத்தின்படி நூறு நோயாளிகளுக்கு மேல் சிகிச்சை பெற முடியும். தடுக்கக்கூடிய எழுபது நோய்களுக்கும் புற்றுநோய், இதய நோய் உள்ளிட்ட ஆபத்து மிக்க முப்பது நோய்களுக்கும் கட்டாயம் சிகிச்சை அளிக்கப்படும். இந்திய அரசால் அங்கீகரிக்கப்பட்ட எந்த அடையாள அட்டை வைத்திருந்தாலும் இந்த திட்டத்தில் பயன்பெற முடியும். இந்த திட்டத்தில் பயன்பெற பயனாளிகள் ஆதார் அட்டை வைத்திருக்க வேண்டும் என்பது கட்டாயம் கிடையாது. எனவே பிரதமரின் இந்த மருத்துவ காப்பீடு திட்டம் ஏழை எளிய மக்கள் மத்தியில் நிச்சயம் நல்ல வரவேற்பை பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.